ஏழாம் ஆண்டு விளையாட்டு தின விழா நடைபெற்றது செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்துள்ள பூஞ்சேரியில் பள்ளியின் ஏழாம் ஆண்டு விளையாட்டு தின விழா அண்ணாமலை பல்கலைக்கழக மூன்றாம் நிறுவனரும் இணைவேந்தருமான எம் ஏ எம் ராமசாமி அவர்களின் நேர்முக மேலாளர் பள்ளியின் தலைவர் எஸ் ராஜேந்திரன் தலைமையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் இந்திய கால்பந்து கோல் கீப்பர் வி பி சதீஷ்குமார் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற பள்ளி மாணவ மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு விளையாட்டு சார்ந்த அறிவுரைகள் குறித்து சிறப்புரையாற்றினார் இந்த விளையாட்டுப் போட்டியில் நானூறு மீட்டர் இருநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம் கராத்தே சிலம்பம் மற்றும் மழலையர்களுக்கான பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது மேலும் இந்நிகழ்ச்சியில் பள்ளி தாளர் சரோஜினி ராஜேந்திரன் பள்ளி இயக்குனர் சுகன்யா ராஜேந்திரன் பள்ளி முதல்வர் அர்ணாப் குமார் மற்றும் ஆசிரியர்கள் அப்பள்ளியில் பணிபுரியும் அலுவலர்கள் மற்றும் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர் நமது எஸ் ஆர் வித்யா மந்திர் பள்ளியின் ஏழாவது ஆண்டு விளையாட்டு விழாவிற்கு தலைமை தாங்க வருகை தந்து சிறப்புரையாற்றவிருக்கும் நமது சிறப்பு விருந்தினர் திரு சதீஷ்குமார் அவர்களுக்கும் நமது பள்ளியின் முதல்வர் டாக்டர் அர்ணாப் குமார் அவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் அனைத்து நிலை பணியாளர்களுக்கும் எனது அருமை மாணவ செல்வங்களுக்கும் அவர்தம் பெற்றோர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் விடாவிற்கு வருகை தந்திருக்கும் நண்பர்களுக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் உடற்பயிற்சி அனைவருக்கும் மிக மிக முக்கியமானது உடற்பயிற்சி என்பது வெறும் உடல் ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்லாமல் உங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்தி உங்களுடைய படிப்பிற்கு உறுதுணையாக இருக்கும் தினமும் உங்கள் அன்றாட வேலைகளை செய்வது போல் அரை மணி நேரம் உடற்பயிற்சிக்கு நேரம் ஒதுக்கி அவசியம் செய்ய வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன் விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொள்ளவிருக்கும் மாணவ செல்வங்களுக்கு வாழ்த்துக்கள் ஏற்கனவே இங்கு நடந்த விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெற்று பரிசு பரிசு பெறவிருக்கும் மாணவ செல்வங்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் மாணவர்களுக்கு உடற்பயிற்சி அளித்த நம்முடைய உடற்கல்வி ஆசிரியர் அவர்களுக்கும் அவருக்கு உறுதுணையாக இருந்த நமது ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மாணவர்களாகிய உங்களிடம் நான் இந்த நாளில் கேட்டுக்கொள்வது என்றவென்றால் விளையாட்டில் நீங்கள் எவ்வளவு ஆர்வமாக கலந்து கொண்டு பரிசுகளை பெறுகிறீர்களோ அதே மாதிரி கல்வியிலும் நன்கு சிறந்து நம்முடைய எஸ்ஆர்எஸ் வித்யா மந்திர் பள்ளிக்கு நல்ல பெயரை ஈட்டி கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் வணக்கம் ஐ வாண்ட் டு கங்க்ராச்சுலேட் ஆல் த கிட்ஸ் ஓ பார்ட்டிசிபேட்டட் இந்த ஸ்போர்ட்ஸ் வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு உடல் சரி மன மன சரி எல்லாத்துக்கும் ஒரு யூஸ்ஃபுல் தான் சரிங்களா இப்போ நான் ஒரே ஒரு சொல்கிறது நான் பேரண்ட்ஸ்க்கு என்னென்ன சொல்கிறதுனா ஸ்போர்ட்ஸில் வந்து எந்த கிட்ஸாக இருந்தாலும் எந்த ஸ்போர்ட்ஸ் இவெண்டாக இருந்தாலும் அவங்கள வந்து கலந்துக்கிவிடுங்க ஏன்னா வந்து இது ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் வெல்பீயிங்காக இருக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ அதை வந்து நீங்கள் வந்து எங்களை எல்லா ஒரு ரிக்வஸ்ட்டு எல்லா கிட்ஸையும் எதாவது ஸ்போர்ட்ஸ் ஈவென்ட் காம்படிஷன் மட்டும் பார்க்காதீங்க அவங்களோட உடல் வரியாக மென்டலி எவ்வளோ ஃபிசிக்கலாக இருக்கட்டும் அவங்கள வந்து பழக பழைய விடுங்க ஸோ அது உங்களுக்கு வந்து உபயோகம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க எல்லாருமே செல்ஃபோனோட இருக்கானுங்க எல்லாம் செல்ஃபோன் தான் யூஸ் இருக்காங்க நாலு அஞ்சு வயசுலேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போதே செல்ஃபோன் தான் யூஸ் இருக்காங்க ஸோ அதை நம்ம மாற்றணும்னா அட்லீஸ்ட் டே ஒன் ஹவர் ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் கிரவுண்டில் விட்டு ஏதாவது ஸ்போர்ட்ஸ் ஏதாவது ஸ்போர்ட்ஸ் வந்து அவங்க விளையாடிட்டும் ஸோ அதுதான் உங்களோட என்னோட ரெக்வெஸ்ட் உங்கள் பேரண்ட்ஸ்க்கு அதாவது விளையாட்டில் வந்து வெற்றி தோல்வி இருக்கும் சரிங்களா வெற்றி தோல்வி இருக்கும் எல்லாமே வெற்றியாக இருக்காது வெற்றி தோல்வி இருக்கும் ஸோ தோல்வியை வந்து நீங்கள் வந்து அது முதல் ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து அதை எப்படி கம்பேக் பண்ணுவீங்க பசங்கள்லாம் எல்லாம் கம் பேக் பண்ணுவீங்க அதுதான் முக்கியமானது பாசிட்டிவ் ஆடியோட எப்படி கம் பேக் பண்ணுறீங்க அதுதான் முக்கியமானது விளையாட்டிலும் சரி வாழ்க்கையிலும் சரி எவ்வளவு சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்றீங்களோ அவ்வளோ நல்ல பர்சனாக உங்களை உருவாக்க முடியும் என்ன எடுத்துறீங்கன்னா நான் என்னோட கதை சொல்றேன் நான் வந்து நானும் ஒரு சிபிஎஸ்இ ஸ்டூடெண்ட் நான் செஞ்சவாசம் படித்தேன் நானும் ஒரு சிபிஎஸ் தான் இப்போ நான் வந்து இப்போ உங்கள் முன்னாடி நிற்கிறேன்னா இவ்வளோ அச்சீவ்மெண்ட் பண்ணுறேன்னா என்னோடய டெடிக்கேஷன் டிசிப்ளின் ஹார்ட் ஒர்க் அப்படி தான் அதுதான் என்னோடய இது வேறு எதுவுமே கிடையாது செல்ஃப் டிசிப்ளினாக இருங்க ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் லைஃப்லேயும் சரி வாழ்க்கையிலையும் சரி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிங்க அதுவும் இல்லாமல் என்னோடய மோட்டிவேட் பின்னாடி இருந்து என்ன பண்ணது வந்து என்னோடய பேரண்ட் ஸோ அதனால் தான் முக்கியமாக உங்களோட பேரண்ட் உங்களை சொல்கிறேன் அவங்கள மோட்டிவேட் பண்ணுங்கள் ஸ்டடிஸ் இருந்தாலும் சரி விளையாட்டாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக உங்கள் மோட்டிவேஷன் தேவை அது இல்லைனா கண்டிப்பாக நடக்காது

சேர்மேனோ சேர்மன் பிரின்ஸிபல் எல்லாம் வந்து எவ்வளோ என்கரேஜ் பண்ணுறாங்கன்னு நான் பார்க்குறேன் இங்கே க்ரௌண்டில் அவங்க வந்து மோட்டிவேட் பண்ணுறாங்க பிளேர்ஸை ஸோ வெரி தேங்க்யூ சார் வெரி பண்ணிங்க அவரை இன்னும் நீங்கள் வந்து ஸ்போர்ட்ஸ் டே இல்லாமல் இன்னும் நிறைய ஸ்போர்ட்ஸ் இவெண்ட்டு வந்து நடத்தணும்னு நான் வந்து ரிக்வஸ்ட் பண்ணுறேன் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிட்ஸுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல் ஆகும் தேங்க்யூ ஸோ மச் ஜெய்ஹிந்த்